அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
பாசம் என்னும் ஓர் வழி வந்த பாசமல கூட்டம், ஆடும் அழகை ரசிப்பதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம்.
ஓர் வழி வந்த பாசமலர் கூட்டம் ஆடும் அழகை அமைவதுதானே.
வாழ்க்கை பூந்தோட்டம். மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து, பாட வேண்டும் காவிய சிந்து. நினைவுகள் எந்த நாளும் மாறாது. நானா மறவேன் உன்னை, நானா மறவேன். வீடு என்னும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
வெள்ளி தீபங்களே நல்ல வெளிச்சம் தாருங்களே. நாடு வீடும் உங்களை நம்பி நாங்கள் தானே அண்ணன் தங்கை.
நாடு வீடு.
நாடு வீடும் உங்களை நம்பி நாங்கள் தானே எதையுமே தாண்டிடும் அன்பென்று மாறாது.
அண்ணன் தம்பி
நானா மறவேன் உன்னை, நானா மறவேன்.
மறவே.
நன்றாக வளர்ச்சியான உயர்ந்த பண்போடு ஒற்றுமை நிலவோடு நேர்மை என்னும் பீடத்தில் ஏறி நீதி நெறி தவறாமல் ஆட்சி புரிந்து வரும் என்னுடைய தாய் தந்தையே கூடிய இரு செல்வங்களுடைய வணக்கம்
தம்பி
வணக்கப்பா.
அப்பா, வணக்கம் அம்மா.
இன்னருமை செல்வங்களே, அன்பால் அமுதூட்டி தன்பால் தேரோட்டி வெள்ளி கிண்ணத்தவருக்கு நிலவை காட்டி வருங்காலத்திலே வாழக்கூடிய என் செல்வங்களே, நீங்கள் இருவரும் இன்று போல் என்றென்று இருக்க வேண்டும் என்று தாயும் தந்தையும் உங்கள் இருவரும் உளமாற வாழ்த்துகிறோம்.
வணக்கம்மா. ஆகட்டும் அப்பா.
நலமோடு இருக்க வேண்டும்.
சரிங்கப்பா.
அம்மா கிட்ட வணக்கம் போட்டுக்கலாம்.
ஆ
அம்மா வணக்கம்.
நல்லா இருப்பா, நல்லா இரு மகளே.
அம்மா பார்த்த உடனே அம்மாவா தெரியல.
ஏன்னு
தெரியல எப்படி தெரிஞ்சுரா?
ஆ, அது சின்ன வயசுல கல்யாணம் பண்ணிட்டாங்களே காட்டி அம்மா மாரி இல்லை.
ஏய்
உனக்கு தங்கச்சி மாரி இருக்குது.
தங்கச்சியா?
ஆ பொண்ணு அதை தான் சொல்கிறேன்.
என் பொண்ணுடா இது. ஆமா
பாக்குது தங்கச்சி மாரி இருக்குது. ஆ இன்னும் மூவாதுக்கிற மாரி இருக்கிற பேர்
ஏய் சனி முடிச்சிரு. ஏன்டா உங்க வயசை பார்த்து கண்ணு வைக்கிற?
ஏமா என்ன பண்ணிட்டாரா?
பாருமா,
ஏய்
தெரியல இந்த வயசுல எது
பின்ன எப்படி இருக்குதா?
பாவி, கல்யாணம் மாதிரி பொண்ணு புள்ள வச்சு இப்படி வர
செய்வாங்க? ஆ
ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க இந்த வயசுல.
முழாம இருப்பாங்க.
அவர் சும்மா இருக்க மாட்டாருமா, அவர் சும்மா இருக்க மாட்டார்.
பேரை பத்தி எடுக்க போறேன்.
வைக்க போகிற மாரி அதுலே கிடப்பாரு, சனிலே கிடப்பாரு.
எங்க அப்பாவா? எதுடி சாணி
அது அப்படித்தான் அது. ஆ சரி, இலவசம் வேணுங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நல்லா ஏரியா இலவசமா வேணுங்கம்மா.
ஆமாப்பா.
வணக்கங்க.
உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சம்மா.
ஆமா.
எப்போ போனீங்க, எங்கே வந்தீங்கன்னா தெரியல. ஆமாம், எங்கே தான் போயிருந்தீங்க?
ஏய், எங்க
ஏசி சனி பிடிச்சவன்.
ஆ சாரி, எங்கே போயிருந்தீங்க?
போயிருந்தீங்க?
சாரி.
வெளிநாடு பட்ட படிப்பு படிப்பதற்காக.
ஓ, வெளிநாடு போய் பட்ட படிப்புலாம் படிச்சிங்களா?
ஆமா ஆமாப்பா.
நல்லா படிச்சிங்களா? வாத்தியாரெல்லாம் நல்லா பண்ணீங்களா?
ஏய்
லவ் பண்றதுக்கு போனோம்.
ஏங்க இப்போ நிறைய காலேஜ் போய் பாருங்க, ஒன்று கூட தனித்தனியாக கிடையாது.
ஏ
எல்லாம் ஜத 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 ஜத, ஒன்று கூட தனியாக கிடையாது.
அடே
அது அது பைக்கில் உட்காந்து பறக்கிறான். ஓட்டக்க அப்பங்காரன் என்ன பண்ணா, நம்ம பொண்ணு படிக்க போய்க்குதுப்பா அப்போ நாம நினச்சிருப்போம்.
ஆமா.
அங்கே பார்த்தா அது பைக்கில் சுற்றி கிடக்கான். என்ன பண்ண, வாத்தியார் ஒண்டி தான் தனியாக நின்றுங்கிறான். அந்த ஆள் எதனா கேட்டால் அந்த ஆள் அடிச்சுடுவாங்க போலுக்குது.
அடே
ஆனாலும் அவன் தம்முன்னு கிடக்குறான். அதுக்கு தான் உன்னை நான் கேட்டேன்.
இல்ல, நாங்க படிப்பதற்காக நாங்க ஆறு நாட்டு இளவரசிகள்.
ஐயோ, நீங்களா எதுவும் பண்ண மாட்டீங்க.
ஏய், என்னுடைய அப்பா அம்மா எங்களை அந்த மாதிரி வளர்க்கல.
ம், எவனா கண்ணாச்சா ஓடி பிடிக்கும், அடிக்கல.
ஏய்
சரி பரவாயில்ல, இருக்கட்டும் வாப்பா. வெளிநாட்டு போய் பட்ட படிப்பு படிச்சேன், வெளிநாட்டு படிப்பா உள்நாட்டு படிப்பா செக்யூரிட்டி ஆட்ட போகிறேன்.
ஆமா, சோதனை செய்து பார்க்க போறோம்.
கேள்வி கேட்க போகிறேன், எப்படி பதில் சொல்கிறேன்னு பார்க்க போகிறேன்.
கேள்வி எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்க சொல்றோம்.
டக்கு டக்குன்னு பதில் சொல்லணும்.
சரி,
சரி, கொட்டை இல்லாத பழம் என்ன பழம்?
எடுத்ததுமே கொட்டை இல்லாத பழம் எப்படி?
நான் கொட்டையில தான் ஆரம்பிப்பேன், இல்லை முட்டையில் ஆரம்பிப்பேன். ஒன்று முட்டை இல்லை கொட்டை.
கொட்டை இல்லாத பழம் வாழைப்பழம்.
என்னதா அதில் தான் கொட்டையா இல்லையா? எங்க போங்க, எங்கே கொட்டையை பார்க்குறீங்க? அப்படியே வாய் பார்த்து முழுங்கிறீங்க.
அடடா, சின்ன சின்னதாக
ஆ பார்த்தா தானே கொட்டையா. கொட்டை இல்லாத என்ன பழம் தெரியுமா?
என்ன பழம்?
கொட்டை இல்லாத பழம் அண்ணாச்சி பழம். அதில் தான் கொட்டையா இருக்காது. ஒன்றா நாளைக்கு வாங்கி சாப்பிடுவேன் தெரியும்.
சாப்பிட்டு பார்க்குறேன், நாளைக்கு சாப்பிட்டு பார்க்குறேன்.
அண்டர்ஸ்டாண்டிங். இதெல்லாம் வாங்கி கொடுத்தா தானே உங்களுக்கு தெரியும்.
டேய்,
நீங்களாம் பிஸ்கா பர்கரு பர்கரு இதெல்லாம் தோன்றீங்க நனுவோ.
அது நாங்கள் வந்து வாங்கி சாப்பிடுமா, அப்படியே ரெடி பண்ணி கொடுக்குறாங்க, அதை சாப்பிட்றோம் நாங்கள்.
ஆ அப்படியே ரெடி பண்ணி கொடுத்தா அப்படியே ரெடி பண்ணி தான் மற்ற ரெடி தான்.
ஆமாம், குச்சியில் சொருகி சாப்பிட்றோம்.
இனிமேல் கம்ப்யூட்டர் தான் வரப்போகுது. நீங்கள் கையெத்தெல்லாம் சாப்பிடக்கூடாது.
குச்சியில் சொருகி சொருகி தான் சாப்பிட்றோம். ஆ
இப்போ கம்ப்யூட்டரில் வருதான் எல்லாமே. நீங்கள் சாப்பிடக்கூடாது. போ உக்காந்துன்னா அதே வந்து ஊட்டி ஊட்டி விட்டுருமா.
அது சரிதான்.
ஆமாம், பாத்ரூம் போனால் கூட அதே தண்ணி விட்டுருமா.
ஏய், அது எப்படி?
கம்னு வேறு வர வர ரொம்ப சோம்பேறித்தனம் ஆகிட்டாங்க எல்லாருமே.
சரி விடு.
சரி பரவாயில்ல, இன்னொரு கேள்வி.
என்ன
ஓ, கொட்டை இல்லாத காய் என்ன காய்?
கொட்டை இல்லாத காய்?
ஆமாம்,
எல்லா காயிலும் தான் கொட்டை இருக்குது, கொட்டை இல்லாத காய்
ஏங்க இருக்குதுங்க கொட்டை இல்லாத காய் இருக்குதுங்க. நம்மள நிறைய ஃபாலோ பண்ணுறாங்க. ஆ ஞாபகம் பண்ணுங்க.
என்னது? என்ன
கொட்டை இல்லாத காய் என்ன தெரியுமா? கொட்டை இல்லாத காய் தேங்காய். அதெல்லாம் கொட்டையே கிடையாது. ஒன்றா நாளைக்கு வாங்கி சாப்பிட்டு பாரு, பூ மட்டும் எப்பனா தேடி வரும்.
தேங்காய்?
என்னங்க ஒரு பதில் கூட ஒய்க சொல்ல மாட்டேன்ற நீ. இத்தின் தார கேட்டேன், இந்த பக்கம் ஒருத்தர் சொல்லிக்கினே இருக்கிறார் ஃபாலோ பண்ணிக்கின்னு.
சும்மா வேற எதுனா சொல்லலாம்,
நீ ஏன்னா ஃபாலோ பண்ண மாட்டேன்ற நீ.
வேற எதுனா சொல்லலான்னு பார்த்தேன்.
சரி சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
சரி விடு.
வெளிநாட்டு போய் பட்டல பட்டுலாம் படித்தேன்.
ஆமா அப்பா
அப்பா என்ன அர்ஜென்ட்டாக கூப்பிட்டாரு, என்ன தெரியல.
கேளுங்க அப்பா கேளுங்க.
ஆ என்ன வயசாகி போச்சு பழகுதே, இன்னைக்கு நாளைக்கு வந்துக்கிறாரு.
டேய்,
இந்த வயசு
வேற என்ன?
வெளிநாட்டு வந்த பெண்களுக்கு என் இரு செல்வங்களுக்கு இன்று கலை நிகழ்ச்சிடா, கலை நிகழ்ச்சிடா.
ஆ ஆ நாட்டி நிகழ்ச்சா ஏங்க பொம்பளைங்களை நீங்களே கத்துறீங்க.
ஏன்டா
ஆ பசங்க வந்து கிழக்காத்த விடு அந்த ஆட்டத்தை விடுன்ற, அதுங்க அதை பார்த்துட்டே தீஞ்சிங்க கிடக்குதுங்க.
இது விளங்காது. இன்று அதற்கு தான் மரியாதை.
ஏ, ஒரு கண்ணுக்கு விருந்து, ஒரு கலகலப்பா
இப்போ போய் பாரு என்ன விருந்து இது போல காட்டி காட்டா ரொம்ப அமங்கலமாக போச்சு போ. ஆ அது அது ஆடிக்கணும்.
சரி, இது உண்ணா
சரி விடு உக்காரு. அவங்க பேர் சொல்லிட்டு நீ பார்க்க போற எனக்கு தெரியும். எனக்கு உக்காரு உக்காரு, எனக்கு தெரியும்.
ஏதோ ஆசைப்படுறாரு, பாக்கட்டும்.
சும்மா உங்க பேர் சொல்லிட்டு அவர் பார்க்கலான்னு பார்க்குறாரு. விடு ஓடி வாங்குமோ.
இருந்தாலும் ஒரு ஆசை தானே.
ஏற்பாடு பண்ணுங்க.
இல்லை நான் மாற்றிட்டேன், புரோகிராம் மாற்றிட்டேன். ஆமாம் மாற்றிட்டேன் நான் அப்படியே நேரடியாக. ஆமாம் ஆமாம், நாட்டுப்புற கலை பிரமாதமாக ஆடும், அற்புதமாக ஆடும்.
அப்படியா? ஓ,
ஆமாம், பல கலைகளை வச்சுங்க. புது ஆள் புது ஆள் ஆள் கும்முன்னு இருப்பா. ஆமாம், கதகளி, குச்சிப்புடி, பேலு, பரதநாட்டியம் மொத்தம் வச்சுங்கிறான்.
என்னென்ன நாட்டு ஆடுவாங்க? குச்சிப்புடி நாட்டு ஆட்டம் எத்தனை புடிச்சிட்டோம், ஆனா ஆடணும்.
அவ எத்தனை குச்சி பிடிச்சிங்கன்னு ஆடுவான்னு உங்களுக்கு தெரியாது. வர போறா பாரு, ஓடி வாமோ.
ஆட போது பாரு பாப்பா.
அப்பா தின்ன எங்க வீட்டு வாஷிங் மிஷின் மாதிரி ஆட்டிங்க கிடக்குதா. எங்க வீட்டு வாஷிங் மிஷின் அப்படித்தான் துணி போட்டா டக்கு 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 டக்குன்னு ஆட்டிங்க இருக்கும். அதே மாதிரி ஆட்டிங்கிறாங்க. துணி போட்டா வெளுக்கும், நீ என்ன போட்டா வெளுக்கும்?
இங்க போடுறதா வெள்ளை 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 துணியா போடுங்க.
ஆ வேலை வேலையா போட்டு போட்டு எடுத்துக்கணும் அப்படியா?
ஆ ம் வெளியே போயிருந்தேன்.
ஏம்மா நேரம் வெளியே போனா கைவினே இல்லையா?
ஆ
நாத்தாடிக்கா
டேய் டேய்
சரி.
டேய் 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 ஏடா இவளை எங்கேருந்து பிடிச்ச வந்த?
அதிகமா அழுவுற. ஏய், என்ன நீ குரங்கு மாதிரி
அது அது பேபி தாத்தா அவன் சொந்தக்கார பொண்ணு. ஆ ஆ ஆமாங்க, நான் கட்டிக்கு போகிற பொண்ணு, சித்தப்பா பொண்ணு.
சொந்தக்கார பொண்ணா? உன் முறை முறையா?
ஏய் சீ, சித்தப்பா பொண்ணு கட்டிப்பாங்க.
சித்தப்பா பொண்ணை கட்டிக்குவாங்க.
ஐயோ இல்ல இல்ல இல்ல, எங்க மாமா தான் பெரியப்பா பையன் அவரு.
ஆ
முறையா என்ன?
என்னடி முறை இதெல்லாம்?
மாமான்ற பெருமா பொண்ணு எப்படிமா அது வரும்?
என்னடா மரம் மாமா என்ன பெரிய
நாங்கள் பரம்பரை அப்படித்தான்.
மாத்தி மாத்தி
இல்லை, நான் ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க.
ஏமா இது என்ன முறை இது?
உறவு முறை என்னடா தப்பாக தப்பாக கேட்காதீங்க.
ஏ
முதல்ல இந்த உலகத்துக்கு உருவாந்து யாரு?
சக்தி.
சக்தி. அவங்க யாரை படிச்சாங்க? ஒரு ஆணு ஒரு பெண்ணை படிச்சாங்க. அவங்களால தான் உலகம் உருவாச்சு. அப்படி பார்க்க போனால் எல்லாம் சொந்தக்காரத்தானே.
ஆமா.
அப்புறம் ஏன் கல்யாணம் பண்ணிக்கணும்? என்ன பிரச்சனை உனக்கு?
ஆ ஆ பாரு,
விடுக்காதே.
போய் நீ
அடிச்ச மாதிரி கேட்ட பாடுறா நீ.
ஆ அதுலேருந்து தோணும் மொத்தம்.
நீ போய் பண்ணிக்கிட அவளை. போ.
அப்போ எல்லாம் சொந்தக்காரத்தானே, ஏன் கல்யாணம் பண்ண?
இப்ப நீங்களும் நீங்களும் கூட கல்யாணம் பண்ணிக்கலாம்.
வாய்.
பாவி, கொஞ்சமாவது அருவு
ஒரு வயிற்றுல
அடி பாவி,
அண்ணன் தங்கச்சி கட்டிப்பாங்க.
பிறந்தவங்க.
சரி பரவாயில்லம்மா,
அண்ணன் தங்கச்சி அவங்க.
அது தெரியாது மேடம்.
சரி இதப்பா பரவாயில்ல இருட்டான்.
ஆ
இப்போ இதுக்கு தான் கூட்டின்னு வந்துக்கிறேன்.
சரி சரி
அவங்க சொந்தக்காரெல்லாம் சொல்கிறான், சிறப்பாக ஆடு.
சரி சரி, நான் உன்னை அப்பப்போ திட்டுவேன், அதெல்லாம் கோச்சுக்காதண்ணா.
இது நீ நீ திட்டு, நான் என்னென்ன பண்ணுவேன் அதெல்லாம் நீ கண்டுக்காத.
என்ன பண்ணுவ?
எனக்கு தெரியாது, அப்பப்போ பண்ணுறது பண்ணுவேன்.
ஏ டாபரே,
ஏ தேவடியா சொல்லாதா, எல்லாம் ஒரு மாதிரியா பாக்குறாங்க.
அப்ப நீ என்ன உன்னால பண்ணுவேன்ற?
அது அப்படி வரும், எனக்கு தெரியாது. அப்போ என்ன பண்ணுவேன்னா
பண்ணிட்டு கிண்ணிட்டு எதுனா வந்துச்சுன்னா அவ்வளோதான் பாரு நீ.
வந்தா என்ன துவச்சிக்கடா சார், என்ன பண்ண
ஆ என் மாசமா ஆயிட்டுனா நான் என்ன பண்றது?
மாசமா ஆகிற வருஷமா ஆகுவ?
அந்த வருஷம் இல்லை, நான் தலை கூத்திக்காம இருந்துட்டேன்னா?
ஏன் கந்தல் குத்தி மொத்தமாக ஓடுவாங்க?
ஐயோ கர்ப்பிணியா ஆயிட்டேனா?
கற்பனையவா?
ஆ ஏய்
ஏன் அம்மா கற்பு இல்லாத வந்தா? சரி போ. சரிம்மா, இந்த பாரு, இந்த நாட்டு இளவரசர் இளவரசம்மா, இவங்க ரெண்டு பேரும் இந்த அம்மா அம்மா.
மாமா. வணக்கம் ஐயா. வணக்கம் மேடம்.
ஏய், என்ன அவ்வளோ ஒரு இதுவா சொல்றேன் எங்க
எங்க அம்மா
அம்மா
அம்மாவை?
அவங்க நம்ப மாட்டாங்க, உனக்கு தங்கச்சி நினைப்பாங்க.
இவங்க அம்மானா இவர் யாரு? அவங்க தாத்தாவா?
ஏய்,
பார்த்தேன்.
ஓ, எங்க அப்பாமா.
ஏமா
ஓ ஓ
இது வரத்துல ஏடா கூடமா வரீங்களா நீங்களா?
அம்மா ஒரு விஷயம் தெரியலன்னா கேட்டு தெரிஞ்சு.
அது சொந்தம்னு சொல்லிட்டு வயசான காலத்துக்கு கட்டி விட்டுக்கிறாங்க.
இவர் யாருன்னு கேளு, அது என்ன தாத்தான்னு சொல்லிதான் கேட்கணுமா?
இல்ல இல்ல, சொந்தம்னு சொல்லிட்டு தள்ளி விட்டுக்கிறாங்க.
ஏம்பா டேய் இருடா, நான் தாத்தா வேணா தடி கொடுத்தா வச்சுக்கிறேன்.
இல்ல ஜட்டி வெளியே போட்டுங்கிற, அதனால கேட்கறாங்க. ஆ ஆ
நான் யார் தெரியுமா? இந்த நாட்டுக்கு மன்னன்.
நீ சொல்லுமா யாருன்னு.
எங்க தாய் மாமா அவரு,
ஆ பாத்தியா?
அதனால உறவு விட்டு போக கூடாதுன்னு கட்டிட்டேன்.
அதனால வெயிட் பண்ணி திருமணம் செய்துக்கிறேன்.
ஆ
வெயிட் போட்டு வெயிட் போட்டு
ரொம்ப நாளா பொறுத்து கல்யாணம் பண்ணாங்க.
இவங்க தாய்க்கு மாமனா, அப்போ உனக்கு
வராம. ஆ அப்ப இவங்க
தாய் மாமன்டா டேய், தாய் மாமா.
அப்படின்னு சொல்ல, அதான் தாய் மாமன் மறுபடியும் சொல்றியா?
ஆ
உனக்கு மாமான்னு சொல்லு. ஆ அவர் ஜட்டி தங்க ஜட்டி.
அவங்களுக்கு கோல்டு கலரா?
ஆமாம் தங்கம், நைன் ஒன் சிக்ஸ் முதிரை குத்துந்து.
ஓ
அந்த கதை
ஆனால் ஒன்று அவர் பிரச்சனை, வெளியே போனால் அவள் தான் அப்படியே குத்து அறுத்து போடுவான்.
ஏன்
ஏய், அறுத்துட்டு போயிடுவாங்களா?
அங்கே போய் எடை போட்டால் காலு கிலோ எக்ஸ்ட்ரா இருக்கும்.
என்னது?
அப்போ தான் தெரியும், யாருக்கு தெரியும்.
வாங்க டேய், நீ அதோ கதிதான்.
சரி பரவாயில்லம்மா, நாட்டு இது பிரமாதமாக ஆடு
சரி
நாட்டியம் துவங்கட்டும்.
ஆட்டு இன்னும் நாட்கள் நான் வாங்கி தரேன்.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஆ ஆ இப்போ ஆட போகிறேன், ஆடுமா
சரிம்மா. ஏய், எங்க அம்மா
சரி
நாட்டு போகிற காலையா?
வணக்கம் சொல்ற கேக்குறாங்க எங்க அம்மா.
ஆ ஆ சரிம்மா.
எங்க அம்மா
மன்னர் மகாராணி போடு.
அம்மா வாங்க.
ஆன்ட்டி வணக்கம்.
ஏய்
ஆன்ட்டி அம்மா வணக்கங்கம்மா.
நல்லா இருமா.
நல்லா இருமா.
ஐயா வணக்கம் ஐயா.
வாழ்கம்மா, உன் கலைத்தண்டு வாழ்க.
நீ அம்மா பார்த்து பயப்படுற நீ, எனக்கு தெரியும்.
ஆ லைட்டா. ஆமா
ஏன்?
அந்த அம்மா பெல்லு ஜேசிபி மாரி கிளம்பிக்கின்னு பயப்படுற நீ, கிட்ட போவாத, குத்த எத்துரும்.
ஏன்டா? ஏய்
ம்
மூஞ்சி பாரு அவனுக்கு.
ஆனால் எனக்கு நல்லா தெரியும், கல்யாணம் ஆனதுலேருந்து இவர் முத்தம் கொடுக்கல.
ஏன்
முத்தம் கொடுத்துருந்தா உதறி இருந்திருக்காது, ஏன் தெரியாது?
நீ பாத்தியா?
இல்ல எனக்கு வந்து நேரத்துல அப்படியா வந்து நேரம்.
அதை பத்தி உனக்கு என்ன தெரியும் டேய்?
சரி பிரமாதமா ஆடுமா, ஆறு போதுமா ஆடு.
பார்த்தா வரும் உனக்கு.
கலை ஆரம்பமாக.